நம பார்வதீபதயே.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நம் kanchi mahan பகுதியில் இசை உலகில் மிகவும் பிரபலமாக இருக்கும் இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு maha periyava அனுக்கிரகம் செய்த ஒரு அற்புத சம்பவத்தை தான் பார்க்க போறோம். Maha Periyava என்னென்ன விஷயங்கள் யார் யார் மூலமா தெய்வத்துக்கு நிறைவேறணுமோ அதை பார்த்து பார்த்து பண்ணுவார். அந்த விஷயங்கள்ல மகா பெரியவானுடைய உத்தரவு அப்படிங்கிறது அதற்காக Maha Periyava தேர்ந்தெடுக்கிற அன்பர்களுக்கான அனுக்கிரகம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் முடிவுகள்ல ஸ்ரீரங்கம் கோபுரம் புதுப்பிக்கப்பட இருந்தது. ஸ்ரீரங்கத்துல எட்டு அடுக்கு கோபுரம் உள்ளது எல்லோருக்குமே தெரியும். அந்த கோபுரம் அவ்வளவு சிறப்பான வேலைப்பாடுகள் உள்ள ஒரு அழகிய கோபுரம். அந்த கோபுரத்தினுடைய திருப்பணி நடைபெற்றிருந்த சமயம் அதற்கான வேலைகள் எல்லாம் நடந்துட்டு இருந்தது. அந்த திருப்பணியை முழுமையா ஒருத்தர் ஏத்துட்டு இருந்தார். அதை வந்து சிறப்பா செய்யறதுக்கான ஒரு ஏற்பாடை அவர் செஞ்சுட்டு இருந்தார். ஆனா அவருடைய போராத காலம் அவர் எண்ணம் நல்லா இருந்தது. ஆனா அதற்கான வசதி வாய்ப்புகள் அவரிடம் இல்லாமல் இருந்தது. அதனால அந்த பணி முற்று பெறாமல் இருந்தது. இத ஸ்ரீரங்கத்தினுடைய ஜீயர் சுவாமிகள் Maha Periyava கிட்ட இது சம்பந்தமா பேசி ஏதாவது ஆலோசனை கேட்கலாம் அப்படின்னு காஞ்சி மடத்துக்கு வந்தார். பெரியவாளை பார்த்து இது மாதிரியான விஷயங்களை சொன்னார். அப்போ Maha Periyava காஷ்ட மௌனம் இருந்தார். Maha Periyava அடிக்கடி தன்னுடைய தவத்துக்குள்ள போயிடுவார். யாருடனும் பேசாம மௌன விரதம் பூண்டுருவார். அதுல காஷ்ட மௌனம் அப்படிங்கிறது ரொம்ப கடுமையான ஒரு விரதமாவே இருக்கும். நீர் ஆகாரம் எதுவுமே சாப்பிட மாட்டார், யாரையும் பார்க்க மாட்டார், யாருடனும் சின்ன சைகையில கூட பேச மாட்டார். அப்படி ஒரு காஷ்ட மௌனமா இருப்பார்.
பெரியவா இது மாதிரி நிறைய தடவை இருந்திருக்கார். அதனால அணுக்க தொண்டர்களும் பெரியவால டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கிறத விரும்புவா. அந்த சமயம் பெரியவா காஷ்ட மௌனம் இருந்ததுனால இவர்கள் சொன்னதெல்லாம் கேட்டுண்டார். இன்னொன்னு, சுவாமி காரியம், அதற்கு ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நம்பி பெரியவாள் இடத்துல வந்திருக்கார். அதனால பெரியவா நிச்சயமா ஒரு தீர்வு சொல்லியே ஆகணும். பெரியவா தன்னுடைய மௌன விரதத்தை கலைக்காம அவளுக்கு மணல்ல படங்கள் வரைஞ்சி காமிச்சு இவங்களை போய் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கான உத்தரவு தந்தார். அப்போ பெரியவா கிராமபோன் அப்படின்லாம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அப்போ இசை தட்டு வடிவில் நாம பாடல்லாம் கேட்டிருப்போம். அந்த கிராமபோன் வடிவத்தை வரைஞ்சு காமிச்சார். சுத்தி இருந்தவாள்லாம் இவருடைய பெயர் இப்படி அப்படின்னு நிறைய பேர்கள்லாம் சொன்னாங்க. பெரியவா அதெல்லாம் இல்லை சொல்லிட்டார். அதுக்கப்புறம் பெரியவா இதர இசைக்கருவிகளையெல்லாம் வரைஞ்சு காமிச்சார். அப்பவும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேரை சொன்னாங்க. ஒருத்தர் இளையராஜா அப்படின்னு பேரை சொன்ன உடனே பெரியவா ஆம் அப்படிங்கிற மாதிரியான சைகை காமிச்சார். பெரியவானுடைய உத்தரவு இது அப்படின்னு ஸ்ரீரங்கம் அந்த கட்டுமான பணி குழுவெல்லாம் இருக்கும் இல்லையா, அவங்க இளையராஜா அவர்களை சந்திக்க போயிருந்தாங்க. இளையராஜா அவர்கள் ஆன்மீகத்துல மிகுந்த நாட்டமுடையவர். ரமண மகரிஷிய தன்னுடைய குருவா ஏத்துண்டு அவர் வழி நடந்து வரவர். நிறைய சித்தர்களை தேடி போய் அவர்களை பார்த்து அனுக்கிரகம் பெற்றவர். மகா பெரியவால அது வரைக்கும் அவர் பார்த்ததே இல்லை. மகா பெரியவா கிட்ட இளையராஜாக்கு எந்த பரிச்சயமும் கிடையாது. மகா பெரியவாவை பார்க்கணும் அப்படின்னு கூட இளையராஜா அவர்கள் நினைச்சது கிடையாது. இப்போ இந்த ஸ்ரீரங்கம் கோவில் கட்டுமான பணிக்கான கமிட்டி அன்பர்கள் எல்லாம் இளையராஜா அவர்களை போய் பார்க்குறாங்க. பார்த்துட்டு காஞ்சி மகா பெரியவா இப்படி தங்களை இந்த திருப்பணி செய்ய சொல்லி உத்தரவு பண்ணியிருக்கார் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட உடனே இளையராஜா அவர்களுக்கு பேரானந்தம். மகா பெரியவா தன்னை இந்த திருப்பணி செய்ய சொல்லி உத்தரவு பண்ணியிருக்காளா, இதை விட ஒரு பெரும் பாக்கியம் எனக்கு என்ன கிடைக்கணும், தாராளமா பெரியவா சொன்னதை நான் செய்யறேன் அப்படின்னு ஒத்துக்கொண்டார். அப்போ அந்த எட்டு அடுக்குகளுக்கும் திருப்பணி செய்யறதுக்கான செலவு எவ்வளோ அப்படின்னு கணக்கு போட்டிருந்தாங்க. அதுல இருபத்தி மூணு லட்சம் ரூபாய் ஆகும் அப்படிங்கிறது அவங்களுடைய தீர்மானம். அந்த கோவில் கமிட்டி அன்பர் ஒருத்தர் சொல்றார் இளையராஜா அவர்கள்கிட்ட, மற்ற அடுக்குகளுக்கான திருப்பணிக்கான செலவெல்லாம் ஒவ்வொருத்தர் ஏத்துண்டா, ஆறாவது அடுக்குக்கான செலவை மட்டும்தான் நீங்க ஏத்துக்கணும் அப்படின்னு அவர் இளையராஜா கிட்ட சொல்றார். இளையராஜா அவர்கள் அதற்கு பதிலா என்ன சொல்றார் அப்படின்னா, பெரியவா உத்தரவு பண்ணி இந்த விஷயத்த என்ன தேடி வந்திருக்கு இல்லையா, நான் சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டேன் இல்லையா, மொத்த செலவுக்குமே நான் சரி அப்படின்னு தான் ஒத்துக்கிட்டேன். நீங்க ஆறாவது அடுக்கு மட்டும் செய்ய சொல்றேன், அது பெரியவா உத்தரவு அப்படின்னா தாராளமா செஞ்சுட்டு போறேன், இது என்னுடைய பாரம் இல்லை. பெரியவா எனக்கு உத்தரவு பண்ணியிருந்தார் அப்படின்னா இது பெரியவாளுடைய பாரம்தான். பெரியவா இதை என்ன ஒரு கருவியா பயன்படுத்தி பண்ண வைக்கிறார், அவ்வளவுதான் அப்படின்னு இளையராஜா ரொம்ப அடக்கமா பணிவா பெரியவா மேல இருக்கிற பக்தியை காண்பிச்சார். அதற்கப்புறம் மகா பெரியவாளை பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இளையராஜா அவர்களுக்கு வந்தது. ஒரு நாள் பெரியவாளை சந்திக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஏற்பாடெல்லாம் நடந்தது. இளையராஜா அவர்கள் காஞ்சி மடத்துக்கு பெரியவாளை பார்க்க வந்தார். இளையராஜா அவர்கள் வந்ததும் பெரியவாள்கிட்ட சொன்னாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பெரியவா பார்க்கறதுக்கான உத்தரவு தந்தார். பெரியவா உத்தரவான அப்புறம் இளையராஜா அவர்கள் பெரியவா இருக்கிற இடத்துக்கு பார்க்கறதுக்காக மடத்துக்குள்ள நடந்து போறார். அவருக்கு உள்ளூர ஒரு அதிர்வு, ஒரு சந்தோஷம், மகா பெரியவாளை பார்க்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஆனந்தம். பெரியவா ஒரு பக்கம் திரும்பி இருக்கார். இளையராஜா அவர்கள் இந்த வழியா இப்படி வரார். பெரியவா இப்படி திரும்பி இருக்கார். இளையராஜா அவர்கள் வந்து நமஸ்காரம் பண்ண உடனே பெரியவா இப்படி திரும்புறார். திரும்பினா பெரியவா கண்கள்ல இருந்து ஒரு ஒளி. இளையராஜா அவ்வளவு ஆர்வமா கண்கள் கலங்க அதை பார்க்கிறார். அது அவரே சொல்லியிருக்கார். என்ன மாதிரி அப்படின்னா, அது மாதிரியான ஒளி பொருந்திய கண்களை என்னுடைய வாழ்க்கையில இதுவரை நான் பார்த்ததே இல்லை அப்படிங்கிறார். அப்படி ஒரு ஆனந்தம், அப்படி ஒரு தெய்வீக தரிசனம் இளையராஜா அவர்களுக்கு மகா பெரியவா தந்தார். பெரியவா கிட்ட ஏதாவது பாடணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இளையராஜா அவர்களுக்கு உள்ளூர இருந்தது. ஆனா அவர் சொல்றதுக்கு முன்னாடியே பக்கத்தில் இருந்த அன்பர்கள்லாம், இளையராஜா அவர்கள் உங்க முன்னாடி ஒரு பாடல் பாடணும்னு ஆசைப்படுறார் அப்படின்னு சொன்னாங்க. பெரியவாவும் அதற்கு உத்தரவு தந்தார். ஆனந்தமா பாட ஆரம்பிச்சார் இளையராஜா அவர்கள். தியாகராஜ பாகவதர் இயற்றிய ஒரு பாடலை பெரியவா முன்னாடி இளையராஜா அவர்கள் பாடினார். அது மகா பெரிய பாக்கியமா அவர் உணர்ந்தார்.
ஆனா அந்த பாடலை அவர் அவ்வளவு ஆத்மார்த்தமா பாட பாட இளையராஜா அவர்கள் கண்கள்ல இருந்து கண்ணீர் பெருகியது. அந்த பாடல் ஆரம்பித்த உடனே மறுபடியும் பெரியவா திரும்பி இளையராஜா அவர்களை பார்த்தார், ஆசீர்வாதம் பண்ணார். மெய் சிலிர்த்து போனார் இளையராஜா. அப்படியே ஆனந்தம் மனதுக்குள்ள இருக்க கண்கள்ல கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. அது ஒரு பரவச நிலையாவே அவர் உணர்ந்தார். அப்புறம் பெரியவா கிளம்ப வேண்டாம் இருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா தன்னுடைய அனுஷ்டான கர்மங்கள்லாம் செய்ய போயிட்டார். இளையராஜா மடத்திலேயே இருந்தார். அதற்கப்புறமா இரவு ஒரு பதினோரு மணி அந்த தருணம் பெரியவா அழைக்கிறார் அப்படின்ட்டு இளையராஜாவை அழைச்சிட்டு போனாங்க. பெரியவா ஒரு மணற்பாங்கான இடத்துல உட்கார்ந்திருந்தார். அது ஒரு பௌர்ணமி காலம். நில ஒளி அப்படியே அவ்வளவு அழகா குளிர்ந்த ஒளிய பரப்பிட்டு இருந்தது. மணல் வெளியில பெரியவா உட்கார்ந்திருந்தார். இளையராஜா அங்க போனோடனே அவரையும் உட்கார சொன்னார். அந்த இரவு வேளையில பௌர்ணமி நில ஒளியில மகா பெரியவா வானத்துல இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் இளையராஜா அவர்களுக்கு காண்பித்தார். ஒவ்வொரு நட்சத்திரமா இது அஸ்வினி, இது கிருத்திகை, இது ரோஹிணி அப்படின்னு ஒவ்வொரு நட்சத்திரமா பெரியவா சுட்டி காண்பிச்சார். வானத்துல அவ்வளவு நட்சத்திரங்களை இதற்கான பெயர் இதுதான்னு உணர்ற மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் பெரியவா கண்கள்ல காட்டினார். அப்படின்னா இளையராஜா அவர்கள் இந்த விஷயத்த மற்றவங்கள்ட்ட பகிர்ந்துக்கும் போது அப்படியே கண்கள்ல நீர் பெருகத்தான் இப்பவும் சொல்லுவார். மகா பெரியவானுடைய அனுக்கிரகம் இந்த மாமனிதனுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா எவ்வளவு பெரிய அற்புதம். அவர் இசைஞானியா ஆனதுக்கு இந்த தெய்வ கடாட்சம் தான் மிகப்பெரிய பலமா இருந்திருக்கு அப்படிங்கிறது பேருண்மை. அதற்கப்புறம் இளையராஜா அவர்கள் நிறைய தடவை காஞ்சி மடத்துக்கு வந்து மகாபெரியவாளை தரிசனம் பண்றதை வழக்கமாகவே வச்சிருந்தார். மகா பெரியவா ஒரு சத்காரியத்தை யாரிடத்தில் கொடுத்து பண்ணணும், யார் பண்ணினா அது சிறப்பாக அமையும் அப்படின்னு தேர்ந்தெடுத்து பண்ணுவார். மகா பெரியவா பக்தரா நீங்க இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியம் கிடையாது. மகா பெரியவா தேர்ந்தெடுப்பார். இதைத்தான் நம்மளுடைய மூதாதையர்கள்லாம் சொல்லுவாங்க, நாம ஒரு குரு கிட்ட சிஷியனா போய் சேர்றது அப்படிங்கிறத விட குரு சிஷியனை தேர்ந்தெடுக்கிறது தான் நிஜம். maha periyava அப்படி ஒரு அற்புதத்தை இளையராஜா அவர்கள்ட்ட பண்ணினார். இந்த மாதிரியான அற்புதமான சம்பவங்களுடைய தொகுப்பா maha பெரியவா இந்த உலகத்துல வாழ்ந்த நாட்களினுடைய எண்ணிக்கையில முப்பத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு அத்தியந்த பக்தர்களை இணைச்சு மகா பெரியவானுடைய ஆன்மீக வாழ்க்கை சரித்திரத்தை வீடியோ பதிவா நாம ஏற்பாடு பண்ணி அதனுடைய வேலைகளை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கோம். அதுல நிறைய அன்பர்கள் தங்களுடைய ஆதரவையும் அன்பையும் மகா பெரியவான் மேல இருக்கிற பக்தியையும் அவ்வளவு அற்புதமா காமிச்சிருக்காங்க. நீங்களும் இந்த பக்தி எண்ணில் இணையணும் அப்படிங்கிறது எங்களுடைய பிரார்த்தனை. இந்த பக்தி எண் three six three nine three முழுமையா பூர்த்தியாய் மகா பெரியவானுடைய இந்த மகத்தான காவியத்தை இந்த உலகத்துக்கு நாம ஒரு பொக்கிஷமா ஏற்பாடு பண்ணி தரணும். அப்படி தந்தோம்னா அடுத்த தலைமுறைக்கு மகா பெரியவானுடைய அற்புதங்களையும் மகா பெரியவானுடைய ஆன்மீக வாழ்க்கையையும் எடுத்துட்டு போறோம் அப்படிங்கிற அந்த புண்ணியத்தை நம்மளுடைய வாழ்நாள்ல நாம அடையறதுக்கான வாய்ப்பா இது இருக்கும். இது மாதிரியான அற்புத நிகழ்வுகளை தொடர்ந்து நீங்க அனுபவிக்கணும் அப்படின்னா பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.